இன்று நம்ம பார்க்கலாம் இல்லைங்க, நவீன உலகத்தில் பேசப்படக்கூடிய முக்கியமான தலைப்புகளில் ஒன்று தான் சைல்டு சைக்காலஜி, குழந்தைகளுடைய உளவியல், மேலும் சைல்டு ரியரிங், குழந்தை வளர்ப்பு. இதுக்குன்னு தனி கோர்சஸ்லாம் வச்சு பேரண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுறாங்க, ஆயிரக்கணக்கில் இதற்காக வாங்குறாங்க. ஆனால் இதெல்லாம் சிம்பிளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃபில் சொல்லிட்டு போயிட்டான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை ஒருத்தவங்க படித்தாங்கன்னா அதிலிருந்து அவங்க இந்த குழந்தை வளர்ப்பாகட்டும், சைல்டு சைக்காலஜி ஆகட்டும், இதெல்லாம் எளிதில் அவங்க புரிந்து கொள்ளலாம். குழந்தையை சிறந்த முறையில் அவங்க வளர்க்கலாம். முதலாவதாக சொல்லப்படக்கூடிய விஷயம் இதில் இந்த துறையில் என்ன என்றால், தந்தையுடைய அன்பும் ஈடுபாடும் குழந்தைகள் மீது எப்போதும் அதிகமாக இருக்க வேண்டும். ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் கனவுல வந்து 11 நட்சத்திரங்களை பார்த்தேன், சூரியனை பார்த்தேன், சந்திரனை பார்த்தேன், எல்லாமே எனக்கு வந்து சஜ்தா செய்தது என்று சொன்னாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, ரொம்ப கவனமாக தன் பிள்ளை சொல்லக்கூடிய அந்த கனவை என்ன செய்கிறாங்க, அன்போடும் பாசத்தோடும் பொறுமையோடும் அதை கேட்கிறாங்க. இதைத்தான் இன்றைய உளவியல் என்ன செய்து, ஒரு குழந்தை பெற்றோரை நம்பிக்கை கொண்டு மனதை திறப்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லிக் கொடுக்குது. பெற்றோர் வந்து அன்பாக செவிமடுக்க வேண்டும் குழந்தைகள் சொல்வதை என்று சொல்கிறது. இதை தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அப்பயே செஞ்சுட்டாங்க. அடுத்து இரண்டாவது ஒரு விஷயம், மென்மையாக அறிவுரை கூற வேண்டும் என்று. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மகனிடம் சொன்னாங்க, என்னுடைய அருமை மகனே, உன் கனவை வந்து உன்னுடைய பிரதர்ஸ் கிட்ட சொல்லாத, அவங்க உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. 5வது ஆயத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல பாருங்க, மென்மையாக அணுகுறாங்க, என்னுடைய மகனே என்று ஆரம்பிக்கிறாங்க. இன்று உளவியல் என்ன சொல்லுது, குழந்தைகளுக்கு எச்சரிக்கை செய்யும் போது கத்தாமல் அன்புடன் சொன்னால் அது அதிகம் அவங்க மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்கிறது. அடுத்து நம்ம பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு, பொறுமையை இழப்பது. சும்மா சும்மா எதுக்குமே பொறுமை கிடையாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாமல் போகும்போது என்ன சொன்னாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்? அவங்க வந்து யாக்கூப் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய உள்ளம் வந்து உங்களை செயல்களை வந்து அழகாக காட்டிவிட்டது, உங்களுடைய தவறான செயல்களை, நான் பொறுமையை மேற்கொள்கிறேன் என்று சொன்னாங்க. ஸோ பொறுமையை இழந்த பெற்றோர் வந்து குழந்தைகளுடைய அம்சங்களை பாதிக்கிறார்கள், அதாவது குழந்தையுடைய உள்ளத்தை பாதிக்கிறார்கள், சிதைக்கிறார்கள். உளவியல் என்ன சொல்லுது என்றால், பெற்றோரின் அமைதியான மனநிலை, அவங்களுடைய பொறுமையான தன்மை, பண்பு குழந்தைகளின் உணர்ச்சியை நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்கிறது. குழந்தைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது அது ரொம்ப உதவி செய்யுது என்று சொல்றாங்க. அடுத்த ஒரு நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அனைத்து குழந்தைகளுக்கும் சமமாக நீதி செலுத்துவது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அன்பு வந்து யூசுப் மீது அதிகம் இருந்தது என சகோதரர்கள் எண்ணினார்கள் இல்லைங்களா? இது அவங்களுக்கு பொறாமையை தூண்டியது. உளவியல் என்ன சொல்லுதுன்னா, பெற்றோர் வந்து சமமான அன்பும் நீதியும் காட்ட வேண்டும் பிள்ளைகள் மத்தியில். சிறிய சாய்வு கூட குழந்தைகளின் மனதில் ஆழமான காயமாக நாளை உண்டாகும். ஸோ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து நீதி செலுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு தந்தையாக இருந்தார்கள் என்ற நம்மளை வரலாற்றில் பார்க்கலாம். அடுத்தது துவா மற்றும் தக்வாவை கற்றுத்தருதல். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறுதியை சொன்ன துவா நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா?
101வது ஆயத்து. ஸோ வந்து இது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய நல்ல வளர்ப்புடைய ஒரு விளைவு என்று சொல்லலாம். உளவியல் என்ன சொல்லுதுன்னா, பெற்றோர்கள் துவா, திக்ரு மற்றும் இக்ஸான் போன்றவற்றை தொடர்ந்து கற்பித்து கொண்டே இருக்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. வீடு தான் முதல் மதரசா பிள்ளைகளுக்கு. ஸோ ஆறாவது விஷயம், உறவுகளை சீர் செய்தல். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இறுதியில மகன்களை யூசுஃபிடம் கொண்டு வந்து குடும்பத்தை இணைத்தாங்க. ஸோ உளவியல் என்ன சொல்லுதுன்னா, பெற்றோர்கள் சண்டைகள், பொறாமை, விரிசல்கள் வந்தால் அதை சரி செய்ய பாலமாக இருக்க வேண்டும், அதை அதிகப்படுத்துபவர்களாக இருக்கக்கூடாது. ஸோ சுருக்கமாக சொன்னால், அன்பான உறவு, மென்மையான அறிவுரை, பொறுமை, நீதி, ஆன்மீக வளர்ப்பு, தர்பியத் செய்வது, சமரசம் செய்வது, குடும்பத்தை ஒற்றுமை பேணுதல், இது எல்லாமே தான் இன்னைக்கு வந்து சைல்டு சைக்காலஜி, சைல்டு ரியரிங்கை சொல்லித்தராங்க. இது எல்லாமே அல் குர்ஆனில் எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஃப்ரீயாக எல்லாம் சொல்லித்தரான் சூரா யூசுஃபை. ஸோ சூரா யூசுஃபை படிக்க வேண்டிய முறையில் நம்ம படித்தா எக்கச்சக்கமான படிப்பினைகள் அதில் இருக்குது.